மங்கம்மாக்கா. அடடட, வாடி மலல்லி, என்ன? ஒன்றும் இல்லைக்கா, ரேஷன் கடை வரைக்கும் போகணும். அதுக்கும் பையனை இங்கே விட்டுட்டு போகிறேனே, பார்த்துக்கிறீங்களா? அதனால என்னடி, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா போ. ஆ சரிக்கா. தம்பி இங்கே பாரு, எதுவும் அடம் பண்ணாமல் பாட்டி அந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் அமைதியாக இருக்கணும், சரியா? சரிம்மா. சரிக்கா, நான் வாரேன். இங்கே பாருடா கண்ணு, பாட்டிக்கு வேலை இருக்குது சமையல் கட்டில். அமைதியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு, சரியா? சரிங்க பாட்டி. இவளுங்க எங்கேயாவது வெளியே போயிட்டு நம்மள நிம்மதியாக விட்றாளுங்களா? பக்கத்துல இருக்கிறதே குத்தமாக்குது. அக்கா என் பையனை பார்த்தீங்களா, அக்கா என் பையனை பார்த்தீங்களான்னு எப்போ பார்த்தாலும் வந்து நின்னுக்கிறாளுங்க. நான் சமையலை பார்ப்பனா அவனை பார்ப்பனா? பாட்டி எனக்கு தண்ணி வேணும் பாட்டி. அங்கே டைனிங் டேபிள் இருக்கு கண்ணு, போய் எடுத்து குடிடா கண்ணு, போடா கண்ணு. ம். ஹை, பாட்டி வீட்டில் என்னென்னமோ இருக்கே சாப்பிட. சிப்ஸு சாப்பிடலாம். என்னடா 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 பண்ணிட்டு இருக்க? சிப்ஸு பாட்டி. ஏன் உங்க அம்மா உனக்கு சொல்லி தரலையா அடுத்தவங்க வீட்டிலாம் கேட்காம கை வைக்க கூடாதுன்னு? நீ தண்ணி மட்டும்லாம் கேட்ட, கம்மன் குடிச்சிட்டு போய் உட்காரு. ம். ஐயா ஜாலி. ஸ்வை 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 ஸ்வை. சூப்பரா இருக்குதே. ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க? எது மேல ஏறி குதிச்சிட்டு இருக்க? சோஃபா பிஞ்சிச்சுன்னா உங்க அம்மா வாங்கி தர போறா. அமைதியா உட்கார் பேசாம. மங்கம்மாக்கா, அப்பாடி வந்துட்டோம். இந்தா தம்பி சிப்ஸ் சாப்பிடு. ம். வாடி லல்லி உள்ள. மங்கம்மாக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. கொஞ்சம் ரேஷனில் கூட்டமாக இருந்துச்சு, அதனால லேட் ஆயிடுச்சு. நான் வரேன். இதில் என்னடி இருக்கு? நீ எங்கே போனாலும் விட்டுட்டு போ, நான் பார்த்துக்கிறேன். உன் பையனை நல்லா வளர்த்துருக்க. உட்காந்த இடத்த விட்டு ஏந்திக்கவே இல்லை. அவன் நல்லா சமத்தா இருக்கான். நான் சிப்ஸ் கொடுத்துட்டேன்னு அவனை அடிச்சு கிடிச்சிடாதடி. அவன் எதுவுமே கேட்கல. நான் தான் சரி பையன் பசியா இருப்பானேன்னு கொடுத்தேன். சரியா? சரிங்கக்கா. வா தம்பி, வீட்டுக்கு போகலாம். பாட்டிக்கு பாய் சொல்லிட்டு வா. பாய் பாட்டி.